பார்த்திருப்பீங்க. அந்த சந்திரனுக்கு கூட தேய்வு முறை உண்டு, அவர் கூட தேஞ்சுக்கிட்டே வருவார். ஆனால் இந்த சந்திரன் இன்றைக்கு சமூக விரோதியால் இன்னைக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கின்ற அவர் திருவுருவத்தை திருவுருவ சிலை சேதப்படுத்தியிருக்கின்ற இந்த ராமச்சந்திரனுக்கு என்றைக்கு முழு நிலவாக காட்சியளிக்கக்கூடிய தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலக தமிழர் அனைவருடைய உள்ளத்திலும் இன்றைக்கு முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் கூட புரட்சித் தலைவர் மறைந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேற்பட்டு அவர் மறைந்திருந்தாலும் கூட இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் யார் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, கட்சி ஆரம்பிக்கணும்னா புரட்சி தலைவரை புகழ் பாடாதவர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட தலைவருடைய சிலையை இன்றைக்கு சேதப்படுத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இப்ப அதைத்தான் எங்களுடைய புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மேனாள் மேயருமான அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய அருமை ராஜன் செல்லப்பா அவர்களும், மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய பாசறை இளைஞர் இளம்பெண்கள் பாசறையுடைய மாவட்ட செயலாளரும் மேலூர் மக்களுடைய செல்ல பிள்ளையுமாக இருக்கின்ற தம்பி பெரிய பிள்ளான் என்ற செல்வம் அவர்களும், எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாநில செயலாளரும் எங்களுடைய அன்புக்கும் பாசத்திற்குரிய அருமை தம்பி ரா சத்யன் அவர்களும், போற்றுதற்குரிய அருமை தம்பி புறநகர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞனுடைய ஆற்றல்மிக்க செயலாளர் பகுதி செயலாளர் தம்பி ரமேஷ் அவர்கள் மற்றும் பகுதி கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்திருக்கிறார்கள். இது சாதாரணமாக எதுவும் நினைக்கக்கூடாது. இது ஒரு தீக்குச்சி மாதிரி இன்னைக்கு அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் உரசி போட்டிருக்கிறார்கள். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து இந்த சமூக விரோதியை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா சமூக விரோதிகளுக்கு விடுதலை ஆகிவிட்டது. சமூக விரோதிகளை பார்த்து காவல்துறை பயப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சமூக விரோதிகளுடைய அட்டூழியங்கள் பெருத்து விட்டது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இளைஞர்களுக்கு பாதுகாப்பில்லை, காவல்துறைக்கு பாதுகாப்பில்லை, அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த சூழ்நிலையும் இல்லை என்பதுதான், இல்லை இல்லை என்பதுதான் இந்த ஆட்சியில நம்ம பார்க்கிறோம். போதைப் பொருள் நடமாட்டம், அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இன்னும் கஞ்சா கிலோ கணக்கில் வந்து கொண்டு இருக்கிறது. எத்தனையோ டூ ஜீரோ ஓ ஜீரோ எத்தனையோ போட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே ஆகலை. ஆனால் இதே காவல்துறை ஆனா எடப்பாடியார் கைக்கு வந்ததுன்னு வச்சுங்க, அடுத்த நிமிடம் இது எல்லாமே கட்டுப்படுத்தப்படும். சமூக விரோதிகள்லாம் ஓடி ஒளிந்து விடுவார்கள். ஒண்ணு தமிழகத்திலே இருக்க மாட்டான், இருந்தா அடங்கி ஒடுங்கி இருப்பான், இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு போயிடுவாங்க. எப்பவுமே இது வழக்கமான ஒன்று. என்ன அநியாயம் அட்டூழியங்கள் ரெண்டாயிரத்தி பத்துல நிறைவேறியது.